அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறிகள், தெய்வீக ஆற்றல் நம் வீட்டில் எப்போது நுழைகிறது அப்படின்றத பற்றி பார்க்க இருக்கிறோம். நம் வாழ்க்கையில் சில நிமிடங்கள் இருக்கின்றன. அந்த நேரத்தில் நாம் உணர முடியாத ஒரு அமைதி, ஒரு தெய்வீக அதிர்வு, ஒரு மாறாத ஆனந்தம் நம்மை சுற்றி நிற்கும். இது சாத்தியமாக ஒரு தெய்வீக நடமாட்ட அடையாளங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் கவனித்திருக்கலாம், சில நேரங்களில் உங்கள் வீட்டில் மிகவும் அமைதியாக இருக்கும். அதே நேரத்தில் மனதுக்குள் ஒரு ஒளிமயமான உணர்வு தோன்றும். சில நேரங்களில் நம் வீட்டில் எந்த ஒரு பூக்கள் அல்லது தீபங்கள் தானாக வெளிச்சம் பெறுவது போல தோன்றும். அந்த நேரம் தெய்வ ஆற்றல் நம் வீட்டுக்குள் நுழைந்திருக்கலாம். இந்த உலகம் முழுவதும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஆற்றல் மையம்தான். நம் வீட்டு சுவர்களில் கூட நம் எண்ணங்களின் அதிர்வுகள் பதிகின்றன என்று மனோதத்துவமும் ஆன்மீகமும் கூறுகிறது. நாம் மன அமைதியுடன், பக்தியுடன், நற்செயலுடன் வாழும் பொழுது அந்த அதிர்வுகள் தெய்வீக ஆற்றல் அதிர்வுகளாக ஈர்க்கப்பட்டு அது பிரதிபலிக்கிறது. தெய்வ நடமாட்டம் ஏற்பட்டால் வீட்டில் காணப்படும் அற்புதமான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தெய்வம் ஏன் சில வீடுகளில் மட்டும் தங்குகிறது, நம் வீட்டில் தெய்வ சக்தியை நிலைத்திருக்க என்ன செய்யலாம், பண்டைய சித்தர்கள் கூறிய அறிவுரைகள் என்ன, தெய்வம் வருவது விளக்கின் நிழலில், சிந்தையின் நிம்மதியில், பக்தியின் வெளிச்சத்தில். அந்த விளக்கை நம் உள்ளத்தில் எரிய வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காகவே இன்று நாம் காணப்போகிற இந்த காணொளியானது வீட்டில் தெய்வீக நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறிகள் அப்படின்னு தான். வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்தால் எப்பொழுதும் மன அமைதி, சாந்தம் எப்பொழுதும் நிலவும். காலை அல்லது மாலை நேரங்களில் தெய்வீக வாசனை, அதாவது சந்தனம், ஜாதிபத்திரி, கற்பூரம், இந்த மாதிரி வாசனை தானாகவே வீட்டில் பரவி இருக்கும். வீட்டின் பிள்ளைகள் திடீரென பாடல்கள் அல்ல மந்திரங்கள் பாடத் தொடங்குவார்கள். நம் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி, தாமரை, பரிசல், தாழை போன்ற புனித தாவரங்கள் தானாகவே செழித்து வளரக்கூடியதாக இருக்கும். தீபம் எரியும் பொழுது அதன் நெருப்பு நேராகவும் அமைதியாகவும் எரிவதை இந்த தெய்வீக கடாட்சத்திற்கான அறிகுறியாக பார்க்கலாம். தீபம் எரியும் இடத்தில் சில நேரங்களில் தீப்பொறி போன்ற ஒளிவட்டம் காணப்படும். வீட்டில் திடீரென நல்ல ஆற்றல் உணர்வுகள் தோன்றும். கனவில் தெய்வங்கள் தோன்றி ஆசீர்வதிப்பது போல காணப்படும். வீட்டில் நுழைந்தவுடன் அமைதி அல்லது மகிழ்ச்சி உணர முடியும். மந்திரங்கள் அல்லது ஸ்லோகம் சொல்லும் பொழுது அதிர்வுகள் ஏற்படுவதை நம்மால் உணர முடியும். வீட்டில் திடீரென முருகன், விநாயகன், அம்மன், சிவன் இந்த மாதிரி உருவங்கள் கனவில் வர்றது நம்மளால் பார்க்க முடியும். சில நேரங்களில் அரைவாசலில் கற்பூர வாசனை அல்லது பூவாசனை ஆகியவை தோன் தோன்றும். தெய்வ படம் அல்லது சிலை தானாகவே நம்ம வீட்டில் வந்து ஒளிர்றதை பார்க்க முடியும். பளிச்சுன்னு இருக்கும், பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் சாமியார், சித்தர், யோகிகள் போன்றவர்கள் வர விரும்புவார்கள். மகிழ்ச்சியான செய்திகள் தொடர்ந்து வருவதாக இருக்கும். அது வேலையாக இருக்கட்டும், ஆரோக்கிய விஷயமாக இருக்கட்டும், அல்லது பண வரவுகளாக இருக்கட்டும், திடீர் திடீர் என்று மகிழ்ச்சியான சந்தோஷமான சமாச்சாரங்கள் அடிக்கடி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். வீட்டில் வந்து மனஸ்தாபம், சண்டை, கோபம் குறைவாக இருப்பதை பார்க்க முடியும். பூஜை நேரத்தில் பறவைகள் வந்து அமர்வதை நம்மளால் பார்க்க முடியும். நாய்கள், பூனைகள், மாடுகள் போன்றவை வீட்டை சுற்றி அமைதியாக இருப்பதை நம்மால் காண முடியும். மழை அல்லது சூரிய ஒளி நேரத்தில் புனிதமான ஒளி வருவது போல தோன்றும். அருள்வாக்கு, அறிவுரை கனவில் அல்லது தியானத்தில் கேட்பது போல இருக்கும். வீட்டில் மணிகள் தானாகவே ஒலிக்கும். நீங்கள் நினைத்தது உடனே நடப்பது தெய்வ அனுகிரகமாக இருக்கும். அரச மரம், வில்வம், துளசி தானாகவே நம்முடைய வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல குறுஞ்செடியாக வளர்றதை நம்மளால் பார்க்க முடியும். இது பறவைகள் எச்சமாக போட்டு வளர்றது தான். இருந்தாலும் அது வந்து ஒரு தெய்வீக மரங்கள். அது வீட்டில் பூஜை சாமான்கள், பிள்ளையார், மண், கற்பூரம் தானாகவே சுவாசமான வாசனைகள், ஒரு அற்புதமான ஒரு வாசனை வந்து அதில் வந்து வரும். வீட்டில் எதிர்மறையான சக்திகள் தங்க முடியாது அங்கே. அதனால தான் குழந்தைகள் அனுபவமாக அம்மா வந்தாச்சு, சாமி வந்தாச்சு என்று சொல்வது போல தெய்வீக ஆற்றல்கள் நம்முடைய வீட்டில் வந்து தானாகவே வந்திருக்கும். தெய்வீக ஒளி கேமராவில் அல்லது கண்களில் தோன்றுவது நமக்கு நன்றாக தெரியும். நேராக பறக்கும் வெள்ளை புறா, பட்டாம்பூச்சி வந்து நம்முடைய வீட்டை சுற்றுவது உங்களால் பார்க்க முடியும். அடிக்கடி நம்ம வீட்டுக்கு மேலே பறவைகள் பறந்துச்சுனாவே தெய்வீக சக்தி இருக்கிறதா தான் அர்த்தம். வீட்டில் இசை, நாதம், மணி ஒலி போன்றவை சில நேரங்களில் கேட்பதும் கேட்பதும் உணர்வதும் இருக்கும். பரிசல் அல்லது பூக்கள் தானாகவே சிதறும். இது வந்து பூஜை நேரங்களில் நடக்கக்கூடியதாக இருக்கும். நம்முடைய பூஜையை தட்டில் வந்து பூக்களை வச்சுட்டு பூஜை செய்யும் பொழுது பூக்கள் வந்து அங்கே இங்கே வந்து பறந்து போகும். கனவில் தாயார், தந்தை அல்லது பித்ருக்கள் ஆசீர்வதிப்பது போல தோன்றும். நீங்கள் சிந்திக்கும் கேள்விக்கு தானாகவே பதில் கிடைக்கும். வீட்டில் வந்து மனிதர்கள் இல்லாத இடத்தில் தெய்வீக நிழல் தோன்றுவது போல ஒரு காட்சி தோன்றும். இது உண்மையிலுமே நடக்கக்கூடியது தான். தெய்வ வாக்கு அல்லது அருளுரை கோவில், சாமியார் வழியாக நமக்கு வரும். நன்மை தரும் பல விஷயங்கள் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். இவைகளெல்லாம் வந்து வீட்டில் தெய்வீக சக்தி வீட்டில் இருப்பதற்கான ஒரு அடையாளம்தான். மேலும் இந்த தெய்வீக சக்தி நம்முடைய வீட்டை சுத்தமாக வைத்து கொள்வதனாலும், நல்ல சிந்தனைகள், தெய்வீக பாடல்கள் ஒலிப்பதனாலும், தியானம், வீட்டில் விளக்கு எரிவதனாலும், வீட்டை அலங்காரம் செய்து எந்த இடத்திலும் தூசி இல்லாமல் செய்து வைத்து கொள்வதனாலும் இது ஏற்படுகிறது. ஒரு வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்பது அது அந்த வீட்டின் ஆன்மீக அதிர்வை மிகுதியாகி இருப்பது தான் அதற்கு காரணம். தெய்வம் எங்கே தங்கும்? சுத்தம், உண்மை, கருணை, அமைதி மற்றும் பக்தி நிறைந்த இடங்களில் தானே தங்கும். நம் மனமும் நம் வீடும் இப்படி இணைந்திருந்தால், மனம் தூய்மையானதாக இருந்தால், வீடு ஒளிமயமாக இருந்தால் நிச்சயம் தெய்வம் தங்கும். எனவே சில முக்கியமான பழக்க வழக்கங்களை நாம் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். அதில் ஒன்று, தினசரி தீபம் ஏற்றுவது. எந்த வேலை இருந்தாலும் சரி, தினசரி வீட்டில் வந்து அந்தி சந்தி நிலைகளில் தீபம் ஏற்றுவது ஒரு நல்ல விஷயங்களாக இருக்கும். சங்கீதம் அல்லது மந்திர ஓசை தினமும் ஒலிக்க செய்வது ஒரு முக்கியமான அம்சம். ஒளி அதிர்வுகள் தெய்வீக ஆற்றலை உறுதிப்படுத்துகிறது. மூணாவதாக தன்னிலை உணர்தல். கோபம், சண்டை, பொய், அவமதிப்பு போன்றவை தெய்வீக ஆற்றலை தள்ளிவிடக்கூடியதாக இருக்கும். எனவே இதையெல்லாம் வந்து நல்ல சிந்தனையோடு இருக்கணும். நாலாவதாக பசித்தவர்களுக்கு உணவு வழங்குறது ஒரு முக்கியமான விஷயம். இது தெய்வ அனுகிரகம் வரவழைக்கக்கூடிய மிக உயர்ந்த வழி. ஏன்னு கேட்டோம்னா, தெய்வ ஒரு தனி மனிதனுக்கு நாம் உணவளிக்கும் பொழுது அது அந்த மனிதனுக்கும் அதே தெய்வீக செயலாக தெய்வத்திற்கும் நாம் செய்யக்கூடிய கடமையாக இருக்கும். அன்பு மற்றும் நம்பிக்கை, தெய்வம் நம்மை எப்போதும் பார்த்து கொள்கிறது என்ற நம்பிக்கை இருந்தாலே நம்முடைய வீடு ஆனந்தமாக இருக்கும். நாம் ஒரு வீட்டை மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக ஆலயம் உருவாக்க வேண்டும். தெய்வம் வெளியில் வரவில்லை, அது நம் உள்ளத்திலேயே குடிக்கொண்டிருக்கிறது. இந்த உள்ளம் தெய்வத்தை பராமரிப்பதே உண்மையான பூஜை. நம் வீட்டில் தெய்வ நடமாட்டம் என்பது ஒரு அதிசயம் அல்ல, அது நம் தினசரி நல்ல சிந்தனைகளில் வெளிப்பாடுதான். தெய்வத்தின் ஒளி உங்கள் வீட்டில் உங்கள் உள்ளங்களிலும் என்றும் பிரகாசிக்கட்டும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.